ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் சூப்பரான ஒரு இடியாப்பம் பண்ணுவோம். அது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் பண்ணலாம். வாங்க, ஃபஸ்ட் ஒரு கடாயில் பாத்திரத்தை வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கோம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு மீடியம் சிம்மில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் சூடு பண்ணுங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் அதை என்ன செஞ்சுருங்க, சுடு தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி அதவே ஊற்றுங்க. கொதிக்கிற தண்ணியே ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒன்றுக்கு ரெண்டு அந்த அளவு தண்ணி வச்சுக்கோங்க, போதும். ரெண்டு கப்புன்னா நாலு கப் தண்ணி, அமுத்த வேணாம், அமுத்தாமல் போட்டிங்கன்னா போதும். அதோட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய்னாலும் நெய் போட்டுக்கோங்க, எண்ணெய்னாலும் இல்லை. ஊற்றிட்டு இன்னொரு கிளாஸ், அதாவது நாலு கிளாஸ் இப்போ போட்டிருக்கோம்ல, அதில் ரெண்டு கிளாஸ் ஊற்றிட்டு ரெண்டு கிளாஸ் பின்னாடி ஊற்றிட்டு மாவை பிணைஞ்சு எடுங்க. பிணைஞ்சு எடுத்துட்டு நல்லா கையில் ஒட்டா அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு இருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், ஒரு வாழை இலை எடுத்துங்க. வாழை இலையில் எண்ணெயை தடவிட்டு நல்லா ஊறி இருக்கான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கூட விட்டுட்டு நமக்கு இடியாப்ப உலக்கையில் நல்லா பிளு அந்த சை உள்ளே போகிற அளவுக்கு நல்லா பிடிச்சி எடுத்துகிட்டு இடியாப்ப உலக்கில் உள்ளேயும் வெளியேயும் எண்ணெய் போ போட்டு தடவிக்கங்க. அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா அமுத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த உலக்கையை உள்ளே வச்சுட்டு மாவை வச்சுட்டு இந்த இலையிலையும் எண்ணெய் தடவி இருக்கும்ல, இப்போ என்ன ஆச்சுன்னா மெதுவாக அமுக்குறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா இலையில் நம்ம தேங்காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா துருவி வச்சுக்கோங்க. தேவைன்னா வச்சுக்கோங்க, தேவையில்லாத நோ நோ ப்ராப்ளம் இது வச்சுக்கோங்க. இல்லை இதில் நமக்கு சர்க்கரை போடணும்னா சர்க்கரை போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். பட் வந்து வேணாம். இப்போ என்ன செஞ்சுருக்கும், இதில் மெதுவாக அமுத்தி நமக்கு எத்தனை இடியாப்பம் வேணுமோ அத்தனை இடியாப்பம் எடுத்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு இடியாப்பத்துக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு என்ன செஞ்சுருங்க, இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அந்த இட்லி பாத்திரத்துக்கு மேலே இதை வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணி போட்டிருக்கோம்ல, அதனால் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் இது ஒரு பத்து நிமிஷம் பாயில் பண்ணால் போதும். ஸோ பாயில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சுருங்க, நமக்கு எத்தனை இடியாப்பம் வேணுமோ அதே மாதிரி செஞ்சு அதே மாதிரி பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காய் பால் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் எப்படின்னா தேங்காவும் ஏலக்காய் சர்க்கரை இது மூணையும் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா இதுக்கு சூப்பரான சைடிஷ் நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் டேஸ்ட் பண்ணி வச்சு.